உறவுகளுக்கு வணக்கம். சிரிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், அது வேற ஒண்ணும் இல்லை. இவங்களை நம்பி கட்சியில் சேர்த்ததுக்கு பாவம் இந்த ஆளு. அதாவது இந்த பாகுபலியில சொல்லுவாங்கல்ல, காலக்கேயா புகுந்த நாடு எப்படி விளங்குங்கிற மாதிரி இந்த தற்குறி நாய்ங்க புகுந்த கட்சி எப்படி விளங்கும்? இது வரைக்கும் வேல்முருகன் தான் ஏதோ திமுக காரங்க மதிச்சிட்டு இருந்தாங்க. என்னைக்கு இவங்க போய் சேர்ந்தாங்களோ அன்னைக்கே வேல்முருகனை திமுக என்னென்னமோ மாதிரி சட்டசபையில பேசி விட்டுருச்சு. அது என்ன அப்படின்னா, அண்ணன் வேல்முருகன் வந்து ஆஹ் நிறைய சபாநாயகரை பத்தி எனக்கு வந்து சில பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கலங்கிறத கேட்க போயிருக்காரு. புகழணும் ஏ ஹோ அப்படின்னு கூட இல்லாம அதையோட கேவலமா விரட்டி விட்டாங்க போல. வேற வழி இல்லாம முதலமைச்சரும் அதை ஆதரிச்சு விட்டாப்ல. அதனால அண்ணன் வந்து வெளியே வந்து இந்த பாட்டுலாம் ஒண்ணும் இல்லை, ஏ கதறு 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 அப்படிங்கிற மாதிரி இந்த சேகர் பாபு, சேகர் பாபுன்னா அதிமுக இருந்து வந்த சேகர் பாபு, அதிமுக இருக்கக்கூடிய சேகர் பாபு, அதிமுக கட்சியை நெருக்கமா இருக்கக்கூடிய இந்த சேகர் பாபு இன்னைக்கு திமுக இருக்காருன்னா திமுக உண்மையா இருப்பாங்க நினைக்கிறீங்களா? எப்படி சேகர் பாபு என்ன பேசலாம்? நான் இரண்டு முறை வந்து தன்னை நான் வந்து ஒரு கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ, எப்படி என்னை பேசலாம்? மாற்று கட்சியிலிருந்து வந்து சேகர் பாபு என்னை பேசலாம் அப்படின்னு தன்னை ஒரு திமுக காரனாவே உணர்ந்த தருணம் யாரு? அண்ணா வேல்முருகன். சேகர் பாபு பேசிட்டாப்ல, அதனால கோபம், அவர் கருத்தை பேச விடல சபாநாயகர், அதை அப்படியே சேகர் பாபு கருத்தை உள்வாங்கி ஐயா ஸ்டாலின் பேசிட்டாரு அப்படின்னு கதறாரு அண்ணன். அதாவது நீ போன நேரம் உன் கூட வந்து ஒருத்தர் சேர்ந்தான் பாரு, அன்னைக்கு உனக்கு சகுனி, சகுனியோட சேர்ந்து சனி. நான் கூட நினைச்சேன் இந்த நாக்கு துருத்தி யார்கிட்ட பார்த்து அப்படி பேசுறான், அப்படி நாக்க நக்கிற மாதிரி பேசுறான்னு பார்த்தேன். ஆனா அண்ணன் வேல்முருகன் தான் கத்துட்டாங்கிறது தெரியல. ஏன்னா அண்ணனோட பேட்டியை பார்க்கும் பொழுது அண்ணன் வந்து நான் வந்து தமிழர்களுக்காக நிறைய செஞ்சேனே, யாருக்கும் பண்ண முடியுமா, நான் பண்ணனே அப்படிங்கிற மாதிரி அண்ணன் கதறி இருந்தாரு. அண்ணே, நீங்க தமிழ் தேசம் பேசக்கூடியவர்கள், நீங்க திமுகவோட கூட்டணியில இருந்ததே தவறுன்னு. திமுக ஒண்ணு புடுங்க முடியல, அவன் அசிங்கப்படுத்துறான், அவனோட வேலை என்னங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் தெரியாம நீங்க போய் அங்க போய் சேர்ந்துட்டு உங்களை பேச விடல, உங்களை பண்ண விடலன்னா பஞ்சமி நிலைமை பத்தி நீங்க பேசலாமா? பேசலாமா சொல்லு? நீ இருக்கக்கூடிய இடம் எப்படி, நீ பேசலாமா? அங்க போய் நீதி நேர்மையான பேச முடியாதுன்னு. இவ்வளவு நாள் நீ எப்படி இருந்த? கம் கமா மிச்ச சாப்பிட்ட மாதிரி கையை கட்டிட்டு உட்காந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிட்டு இருந்தீல. ஏதோ ஒண்ணு ரெண்டு போராட்டத்தை பண்றது பண்ருட்டிங்கிற அந்த நாட்டுல மன்னிக்கணும், அந்த மாவட்டத்துல, ஏன்னா அவர் வந்து பண்ருட்டியை ஒரு நாடாக நினைச்சு செயல்பட்டு இருக்காரு. அந்த மாவட்டத்துல ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காப்புல, அப்படிதானே? அந்த சட்டமன்ற தொகுதி கடலூர் தொகுதி, கடலூர் மாவட்டத்தை பண்ருட்டி இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில ஏதோ வேலை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காரு, அவ்வளவுதானே? நீ என்னமோ உட்காந்துட்டு அங்க போய் திமுக, அது திமுக காரனே, நீ இப்ப நீ பேசுறது எப்படி இருந்துச்சு? தமிழர்கள்னா சும்மாவா? தமிழர்களுக்கு அது செய்திருக்கிறேன், தமிழர்களுக்கு இதை செஞ்சிருக்கிறேன், இத்தனை இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறேன், அப்படி பண்ணிருக்கிறேன், அதிமுக காரங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நீ கதறின பாரு. இதெல்லாம் எதை எதனால கதற? நீ கதறு கதன்னு கதறிட்டு என்ன வேலையை செய்யற? இந்த நக்கி பிழைக்கக்கூடிய நாய்க கூட தான் கூட்டணியில இருக்க. இவ்வளவு பெரிய கருத்து பேசினாங்களே, உன் பின்னாடி இருக்க அந்த மொன்ன நாய்ங்க யாரு? இந்த இங்க இருந்து இந்த ஏதோ சொல்லுவாங்க நரவுல துடைச்ச கல்லுன்னு, அதுக்கு கூட தகுதி இல்லாத இந்த ஜெகதீச பாண்டியன், இந்த வெற்றி குமரன், இங்க இருந்து போன அயோக்கிய பயல்வ, இவங்க எல்லாம் சொன்னாங்களே கூட்டணி இல்லாம எப்படி பண்ண முடியும்? கூட்டணிங்கிறது இருந்தா தாங்க இது பண்ண முடியும் அப்படின்னாங்களே. உன்னால என்னென்ன பண்ண முடிஞ்சிச்சு? சட்டமன்றத்துல அவங்களை எதிர்த்து இதை பேச முடிஞ்சிச்சா? அவங்கள ஆதரவா பேசினீங்கன்னா வாய்ப்பு கொடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கே பாதகத்தை ஏற்படுத்த மாதிரி நீ நீ பேசிருவியா? பேச விட்டுருவானா? இது தெரியாமையா நாம் தமிழர் கட்சி யாரு கூட கூட்டணி வைக்காம இருக்கு சொல்லு? சும்மா உன்னா நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கல, அதை பண்ணல இதை பண்ணல, இந்த தற்கொலை நாய்களா பேசிச்சுல உன் பின்னாடி நிக்கிற அந்த நாய்ங்க சொல்லுன. இதெல்லாம் நீ வெளியே வந்து இவ்வளவு பேசுறீல, நான் வந்து அதை பண்ணுனேன் இதை பண்ணுனேன் போனேன் வந்தேன் அப்படின்னு தனியாலாம் என்ன கத்திட்டு கிடக்குற. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்ய முடிஞ்சுச்சு? ஆனந்த் சீமான் செய்ததையாவது உன்னால செய்ய முடிஞ்சா? சீமான் செய்த போராட்டம் உன்னால திரட்ட முடியுமா? இந்த தமிழ் மக்களை ஒண்ணு சேர்க்க முடியுமா? ஆனா உன் மேல மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. ஆனா நீ கேவலமா இருந்துட்டு இளவஞ்சியா வரலையா எப்ப வருமா அப்படின்னு கேட்டது அவன் ஒரு ஆளு மயிறு. இந்த இரு மகேந்திரன் ஒருத்தன் வச்சிருந்தா பாரு பக்கத்துல, அவன் எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு அயோக்கிய பையன் தெரியுமா? நம்பிக்கை துரோகி யார் தெரியுமா? இங்க நாம் தமிழர் கட்சியில நம்பிக்கை துரோகியெல்லாம் பொறுக்கி கொண்டு உனக்கு வந்து விசுவாசமா இருப்பான்னு நினைச்சுன்னா அது சரி வராது, அது சரியா இருக்காது. உன்னையே ஒரு நாள் எதிர்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். அவ்வளவு பெரிய ஆட்களை, கேவலமான ஆட்களை நீ பின்னாடி வச்சிருக்கிறேன். அவங்க வந்த நேரம் சரியில்லாம இன்னைக்கு வந்து உன் பேரு நாரி போற மாதிரி பேசி விட்டாங்க. நீ என்னமோ பேச போனது உண்மை. அந்த வழியில வந்து போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கொடுத்த காலகட்டத்துல நான் போய் பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு அப்படின்னு நீ பேசுற. இருந்து என்ன பண்ண முடியும்? இருந்து அந்த இடத்துல அமைதி காத்ததானே, வெளியில வந்து தானே உன்னால பேச முடிஞ்சிச்சு. வெளியில வந்து இந்த பிரஸ்ஸ பார்த்து பேசுற வேலையை சீமானும் நான் மத்த ஆட்களை செஞ்சிருவாங்களானே. உன்னோட வேலை என்ன? நீ சட்டமன்றத்துக்குள்ள பேசணும், பேச முடிஞ்சிச்சா? அப்ப தெரிஞ்சுக்க தன்னுடைய நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க. கூட்டணி வச்சு சட்டமன்றத்துக்குள்ள போறதெல்லாம் பெரிய விடயம் கிடையாது, பாராளுமன்றத்துல போறதெல்லாம் பெரிய விடயம் கிடையாது. தன் இனம் சார்ந்த மக்களுக்கு, தன் மொழி சார்ந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்த அங்கு குரல் கொடுக்க முடியுமா? குரல் கொடுக்க இந்த தற்குறிகள் விட்டுருவாங்களா சொல்லு? எதுவுமே தெரியாம நீ பாட்டுக்கு கழுத்தறுத்த கோழி மாதிரி வெளியில மேடைகளெல்லாம் வந்து பேசுனீங்களே. நீ இப்ப உன்னே உன்ன உன் கூட வந்து சேர்ந்தாங்க பாரு அயோக்கிய பயலுவ. உன் கட்சியில பயணிச்சவனை கூட நீ பக்கத்துல உட்கார வச்சு நான் பார்த்தது இல்லையேனே.
அவர்களோட முகம் கூட தெரியாது. இவங்களுக்கு பிராண்டே நாம் தமிழர் கட்சிங்கிறதா. இன்னமும் கட்சியிலிருந்து வெளியே போயிட்டு நாம் தமிழர் கட்சி முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர்னு போட்டுக்கிறான் யூடியூப் சேனல்ல. அதிலே நீ வந்து வெக்கங்கிட்ட போய் திட்டணும். ஒண்ணு என் கட்சிக்கு ஒன்னா என் கட்சியோட என்ன பொறுப்பா போடுறான், இல்ல எனக்கு ஆதரவாளர்னா போடுறான் அப்படின்னு சொல்லணும்ல தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு. இல்ல அந்த நம்ம ஒருங்கிணைப்பு வச்சிருக்கானே தமிழர் தமிழர் ஒருங்கிணைப்புன்னு அந்த இனவையாவது போடுறான்னு சொல்லணும்ல. எதுவுமே இல்லாம நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவங்க போற காரணம் என்ன? அவங்களுக்கு முகம் முகவரி எல்லாமே இதுதான். இதுல இருந்து போன நாய்ங்க. நீ அவங்கள கூட்டிட்டு வந்து என்னன்னே நாங்க தான் மார்க்கெட்ல நான் சொல்லிட்டல, அழுவி போன பழம், இந்த பழத்தை கொண்டு போய் மத்த பழத்தோட வச்சா மத்த எல்லா பழமும் அழுகி போயிருந்தா தூக்கி போட்டது. அதை கொண்டு போய் நீ பொக்கிஷ மாதிரி பாதுகாக்கிறிய, வெக்கமா இல்லையானே? உன் முதல்ல கோவமே கிடையாதுனே. நீ நல்லா தெரிஞ்சுக்க, நீ தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் இவர்களுக்கு மத்தியில தமிழர்களுக்கு நல்லது செய்ய முடியும்னா முடியாது. நீ சேர்ந்திருக்க இடம், நீ கூட்டணி வச்சிருக்கக்கூடிய இடம் அது. முழுக்க முழுக்க சேகர் பாபு நாயுடு, நாயுடுக்கு தெரியாதா சொல்லு? அவர் உன்னை பேச விட்டுருவாரா? நிலம் மீட்பு இடத்தை பத்தி பேச விட்டுருவாரா? நீ என்னென்ன பேசுற, என்னென்ன பேசுற, என்ன பேசுற? நீ உண்மையிலுமே இவ்வளவு நாள் எப்படி நீ அரசியல் பண்ண? என்னை கூட எவ்வளவு வயது உனக்கு கூட இருக்கும், எவ்வளவு அனுபவங்கள் இருக்கும். இவங்கள்ட்ட போய் ஒரு சீட்டுக்காக நிக்கிறியே, இந்த இந்த நாட்டுக்காக இவங்கள்ட்ட சீட்டுக்கு போய் நின்னியா, இல்ல உன் வீட்டுக்காக சீட்டுக்கு போய் நின்னியா? பதில் சொல்லு. என்னண்ணே கொஞ்சமாவது கொஞ்சமாவது இருக்கானே மண்டையில ஏதாவது போலாமாண்ணே சொல்லுனே. நீ அதுக்கு முக்க முச்சந்தில கத்திரி சாவுனே. நாம் தமிழர் கட்சி வெல்லாத கூட்டணி இல்லாம புடுங்காதுன்னு உன் பின்னாடி நாயகி சொல்லுதுல, அந்த நாயகருக்கு நாங்க சொல்றோம், முச்சோங்கள் நின்னு கத்திக்கிட்டு சாவுறோம். அண்ணன் சீமான் சொன்னது போல இந்த இனத்திற்காக ஏதோ ஒரு வேலையை செய்தோம் அப்படின்னு ஒரு பெருமையுடைய ஒரு பேரா இருந்துட்டு போகும். அதை விட்டுட்டு திரும்ப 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 இந்த கர்மங்களை வந்து கூட்டி கொண்டு வச்சுக்கிட்டு அவங்க கூட வந்து கூட்டு சேரணும் அப்படிங்கிறது நியாயமான. இதை வந்து எப்ப செய்ய முடியும்னா குறைஞ்ச அளவு ஒரு எதிர்கட்சியாக இப்ப அமைஞ்சிருக்கணும். தமிழக வாழ்வுரிமை கட்சி எத்தனையோ நாட்களுக்கு முன்பு அதை செய்தது இதை செய்தது அப்படின்னா ஒரு எதிர்கட்சியா போய் அமைஞ்சிருக்காம்னே. பேட்டி வெளியில நின்று பேட்டி கொடுக்கறது எங்கனால முடியும்? சட்டமன்றத்துக்குள்ள போய் பேச வேண்டியதானே, பேச முடியாத சூழல் இருந்ததா? நம்ம பேசுற. அதனால தயவு செய்து உணர்ந்துக்க, இந்த தமிழ் தேசிய பயணம், இந்த தமிழ் தேசிய மக்களுக்கு, தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல உதவியை செய்யணும், இந்த மண் வளம் மக்கள் வளத்தை காப்பாற்றணும் அப்படின்னா இதற்கென்ற ஒரு கட்டமைப்பு தனியாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமையணும். அதுக்கு நீ தமிழ் தேசிய அமைப்புல கூட்டணியில இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த திருட்டு திமுக தெல்லவாரி பயல்கிட்ட கூட செஞ்சீங்கன்னா யாருக்கு நட்டம்? உனக்கு தான் நட்டம். என்ன அவன் பொட்டி நிறையும். நீ அங்க இதா இருக்கனால வேற வழி இல்லாம உனக்கு வந்து சில வேலைகள் வந்து செய்ய சரியா இருக்கும், உனக்கு காசு வரும். இதை தவிர்த்து என்ன வரும்? அதனால தயவு செய்து உணர்ந்து செயல்பட்டா நன்மையா இருக்கணும். முத உன் கூட இருக்கிற நாய்ங்களை அவங்கள அவங்கள வந்து ஒரு இதா வச்சுக்க.
யூஸ் பண்ணு, தனியா வச்சு யூஸ் பண்ணிக்கோ. அவங்கள கொண்டாந்து செய்தியாளர் முன்னாடி எல்லாம் முன்னாடி காட்டிக்கிட்டு அவன் எல்லா இதுலயும் போயிட்டு உன் கட்சியை வளர்க்குற பாடுபடுவானா நாம் தான் வச்சது கோலா சொல்லிட்டு இருக்கான். அதுலயே தெரிய வேணாமா? வீணா போன அழிவு போன பழத்தை பூஞ்சைகள் நாசம் பண்ண பழத்தை தூக்கிட்டு வந்து நம்ம கூடையில வச்சிட்டோமே அப்படின்னு பழம் கெட்டு போயிருனே, பழம் கெட்டு போயிரும். அதனால பார்த்து இருந்துக்கிட்டா நல்லதுன்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.